கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை நான் வாசிக்கிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆமேன். நெகேமியா அந்த அலங்கத்தை கட்டும்போது அவனுக்கு எத்தனை எதிராளிகள் எழும்பி அதை கட்ட விடாதபடி அவனை எத்தனையாய் வேதனைப்படுத்தினார்கள். அவன் அந்த யூதா தேசத்துல அவன் வந்து அதிபதியாய் இருந்த போதும் கூட அவன் அதிபதிகள் வாங்குகிற அந்த படியை அவன் வாங்கவில்லை. கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் பிரதிபலன் கொடுக்கிறவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். நாம் செய்கிற அன்பின் பிரயாசங்களை தேவன் மறந்து விடுகிறவர் அல்ல என்பதை அந்த நெகேமியா அறிந்திருந்தான். செய்கைக்கேற்ற பலனை கொடுக்கிறவர் தேவன் மாத்திரமே என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே அவன் ஜனங்களை பார்த்து அல்ல, தேவனை நோக்கி, தேவனே, நீர் என்னை மறந்து போகாதேயும், நீர் என்னை எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில கூட அந்த பானபாத்திரக்காரன் அவனை மறந்து போன போதிலும் ஆண்டவர் யோசேப்பை நினைவு கூர்ந்து அங்கே அவனை தேவனாகிய கர்த்தர் அங்க ஒரு அதிபதியாக தேவன் அவனை உயர்த்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அப்படித்தான் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆஹ் நீங்க மற்றவர்களுக்காக செய்த நன்மைகளுக்கு பதில் அவர்கள் செய்வேன் என்று சொன்னதை கூட உங்களுக்கு செய்யாம இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் உங்களை மறந்து போகலாம். அல்லது சில சமயம் உங்களுக்கு விரோதமான காரியங்களை கூட அவங்க பேசலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கூட ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நாம் சொல்லும்போது தேவன் நம்மை நினைவு கூர்ந்து செய்கைக்கேற்ற பலனை கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தேவனை நோக்கி பார்ப்போம். பாருங்க, ஒரு மொர்தெகாய் அவன் ஜனங்களுக்கு நன்மை உண்டாக பேசுகிறவன், ஜனங்களுக்காக பிரயாசப்பட்டவன். தேவன் அவனை நினைவு கூர்ந்து அந்த ஆமானுடைய தூக்கு மரத்துக்கு அவனை தப்புவித்து அவனை தேவனாகிய கர்த்தர் கனப்படுத்தினார். ஜனங்களுக்கு விடுதலையை தேவன் கட்டளையிட்டார். ஆகவே நாமும் கூட ஒருவேளை மற்ற மனிதர்களை குறித்து நாம் வெறுப்போ கசப்போ வேதனையோ அடையாதபடிக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும், நாம் செய்கிற ஒவ்வொரு ஊழியங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் பிரதிபலன் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினால அவரை நோக்கி பார்த்து, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை நினைவு கூறுவார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமென்.